ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த இன்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கும் பொழுது சமீபத்தில் வந்த வெற்றி படங்களின் இயக்குனர் பெயரை கேட்டாலே டக்குன்னு சொல்ல தெரியாது, அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு வெற்றியை கொண்டாடி முடிவதற்குள் அடுத்த வெற்றி வந்து சேர்ந்துடுது. ஒரு வெற்றியை நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு டூ வீக்ஸ் தான் அதுக்கு, அதுக்கு அடுத்து இன்னொரு வெற்றி வந்துடுது. மகாராஜாவின் வெற்றியை நம்ம முழுவதுமாக வாங்குறதுக்குள்ளே கல்கி, கல்கி முழுவதுமாக ரசித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்தியன் டூ, இப்படி ஒன்று மேலே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது இருபது ஆண்டு காலம் இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த துறையில் இருக்கிறது பாரதிராஜா சார், பாலச்சந்தர் சார், பாலுமகேந்திரா காலகட்டத்தில் இருந்தது போல் இல்லை. இப்போது அவங்களுக்கெல்லாம் நீண்ட நெடிய பயணம் இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குது. அதில் ஒரு இயக்குனர் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறது, அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் திறமை திறமை இருக்கணும், அணுகுமுறை இருக்கணும், அதை தாண்டி மக்களிடத்துல ரசனையை புரிஞ்சுக்கணும். அது இருந்தால் தான் சஸ்டெயின் ஆக முடியும், இல்லைன்னா சஸ்டெயின் ஆக முடியாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து ஒரு பார்ட் டூவை எடுத்துகிட்டு வந்து கண்ணன் நிற்கிறாரு. நிச்சயமாக அது கேட்கவே வேணாம், ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. அந்த டிசைன் பார்க்கும்போது அண்ணே தம்பிராமையா அண்ணே, அந்த பக்கம் கிங்ஸ்லி. தம்பிராமையா அண்ணனை வந்து நான் ரொம்ப எனக்கு தொடக்க காலகட்டத்தில் பழக்கம் இல்லை, சமீப காலத்தில் தான் அதிக பழக்கம். ஆனால் தூரத்துலேருந்தே நமக்கு பழகலைன்னாலும் ஒருத்தரை பிடிக்கும் இல்லையா, அதுபோல் அவரை எனக்கு பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும். கும்கி படமாக இருக்கட்டும், வினோதய சித்தம் படம் பார்த்துட்டு நான் இப்படி ஒருத்தர் அந்த அந்த கேரக்டருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. வினோதய சித்தம் படத்தில் தம்பிராமையா அண்ணன் பண்ணினேன், பேர் தம்பி, ஆனால் அண்ணன் தான் கூப்பிட்டாகணும். ஆமாம், நம்ம அதுக்காக தம்பி சொல்ல முடியாது, ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இப்போது இன்றைக்கி காலையில் கூட இந்தியன் பார்த்துட்டு வந்தேன் நான். அவ்வளவு ஜாம்பவான்களுக்கு நடுவில் அவர் நிற்கிறார். அவருடைய கேரக்டரு தனி ஒருவனில் பக்கத்தில் வந்து அரவிந்த் சாமி பக்கத்தில் இருந்து அவரை ஓவர் கம் பண்ணுவார். அவருடைய பர்ஃபார்மன்ஸில் எங்கேயுமே ஒரு புள்ளி கூட சோட சொல்ல முடியாத அளவுக்கு அண்ணனுடைய நடிப்பு இருக்கும். அதே போல் கிங்ஸ்லியும் அவருடைய நான் படம் பார்த்து நெல்சனுடைய ரெண்டு படங்கள்லையும் பார்த்து இந்த அப்படி சொல்லுவார், ஒரு கையை வச்சுக்கிட்டு, ஓ இப்படி வர்றியா அப்படிம்பார் கையை வச்சு. உன்னை கூப்பிட்றாரு, ஏதோ விட்டுட்டு போயிட்டியாம்னா ஆஃபீஸர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து மக்களை வந்து சிரிக்க வைக்கிற அந்த ஒரு வித்தையை வந்து கிங்ஸ்லி கிட்ட இருக்குது. அப்போது எல்லாமே திறமையான மூணு ஆட்கள் அந்த திரை விளம்பரத்தில் இருக்காங்க, ஒரு ப்ராமிசிங்கான டைரக்டர் இருக்கார். ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு பார்ப்பதற்கும் அல்லது மக்களிடையே போய் சேர்வதற்கும் தகுதியுள்ள படமாக மாறும். அந்த வகையில் இந்த துவக்க விழாவை வந்து ஒரு நல்ல பூஜையோடு தொடங்கிய எல்லோருக்கும் ஆத்மார்த்தமாக வாழ்த்த வந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைத்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணனுடைய வெற்றிக்கும் சரணுடைய வெற்றிக்கும் எல்லோருடைய வெற்றிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி. அவர் பாலு சாரை வந்து எனக்கு ஒரு அவரையும் எனக்கு ஒரு இருபது வருஷமாக தெரியும். ராம்ஜி எனக்கு அறிமுகமான காலகட்டத்திலேருந்து பாலு சாரை தெரியும். அவர் பாலா கூட ரெண்டு படம் பண்ணார். அவர் அவரும் அதே தான், அப்படியே சிரித்த முகம், ரொம்ப ஒரு எளிமையான ஒரு அணுகுமுறை, ரொம்ப ஆடம்பரம் இல்லாதது. ஆனால் ஒளிப்பதிவில் பிரம்மாண்டத்தை கொடுக்கறதுல பாலுவுக்கு இணை பாலு தான். அவரும் அவரும் நண்பர் தான் எனக்கு. ஸோ எல்லா நண்பர்களாக நிறைந்திருக்கிற இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியிடும்.